போன வாரம் சண்டே நாங்கள் ஈவினிங்காக பீச்சுக்கு வந்தப்போ இங்கே செம்ம க்ரௌடுங்க, செம்ம கூட்டம் இந்த இந்த இடத்துலலாம் பீச்சில். ஆனால் மணி இப்போ வந்து காலையில் அஞ்சே முக்கால் ஆகுது. ஒரு ஈ காக்கா கூட ஆளை காணோம். அந்த விளையாடுற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே சரி, ஒரு ஈ காக்கா கூட ஆள் கூட காணோம். வாரப்போ வந்தப்போ இந்த வீல் சேர்ஸ்லாம் காமிக்க முடியல. இப்போ க்ரௌடு இல்லாதனால காலியாக நிற்கிது. அந்த வீல் சேரை பாருங்கள், இதுதான் அந்த வீல் சேர். மண்ணிலலாம் இந்த மாதிரி ப பலூன் மாதிரி இருக்குல்ல, இது வந்து மூவ் ஆகும் ஸ்பீடாக. நார்மல் டயர் வீல் சேர்லாம் வந்து இந்த அளவுக்கு வீ இந்த அளவுக்கு மூவ் ஆகாது. அவங்களுக்கான வீல் சேர் இது. அழகாக மூங்கிலில் ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. மூங்கிலே பாத்ரூமா. ஆனால் காலையில் டைமில் இதெல்லாம் மூடி தான் கிடக்கு. அவசரத்துக்கு கூட எங்கேயும் ஒதுங்க முடியாது. இப்படி மூடி வைக்கிறதுக்கு எதுக்கு இந்த பாத்ரூமு? அது வந்து அந்த இதோ இந்த எக்ஸசைஸ்லாம் அங்கே இல்லைடா.
அப்பா, அந்த பேர் சூர்யா, சூரியனு.
எவ்வளோ? ஏய், சூரியனை பத்தியாடா?
பாட்டு நான் உங்களுக்கு பார்த்து சொல்லி தான் நீங்க பார்த்தீங்க. நான் உங்களுக்கு
<laughs>
<laughs>
ப்ரோ, வாட்ச் டவர் மேல இருந்து கீழே இறங்குங்க. உங்கள்தான்.
பா, சூரிய சூரியன் எவ்வளவு அழகா தெரியுது பாருப்பா.
போதும்.
இப்போதான் ரெண்டு செகண்டே ஆகுது.
அப்படின்னா இரு ஒரு பத்து செகண்ட். உட்காரு, நீனும் உட்காரு.
உட்காந்து மூணு பேர் உட்காந்து. நான் உட்காரல போ.
நான் தான் உட்காருவோம்.
இரு நல்லா
ராஜா பகவத் மாதிரி இருக்கானா?
கால் ஆ அப்படி நிறுத்திக்கோ. ம்
போன வாரம் இதுக்கு தான் இந்த அலப்பறை தெரியுதா? இந்த ஈச்சேரில் படுத்தா எந்திரிக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் காலையில் வந்ததுனால இதை பார்க்க முடியுது, கிளியராக ஃபோட்டோவும் எடுக்க முடியுது, தெரியுதா?
வாப்பா, அது மேல போலாம்.
இது ஒரு மட்டும்தான் காலியாக இருக்குது, மீதி எல்லாத்துலேயுமே ஆள் உட்காந்துருக்காங்க, ஃபுல்லாக இருக்குது.
பாப்பா பீச்சுக்கு போலாம். ஆ, தண்ணி போலாம். வா. பாப்பா தண்ணி பாப்பா போலாம்.
ஏய்
பாப்பா
ஹே சூர்யா, ஓடு, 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 ஓடு.
ஸ்பீடா பண்ணுப்பா.
அம்மா வெயிட்டுக்கு ஸ்பீட் ஆகிட்ட இரு.
நானே ஸ்பீட் பண்ணிக்கிறேன்.
ஏய் டைட்டா புடி. என்ன ஏ போதும் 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 போதும்.